Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாரிஸ் ஒலிம்பிக்கில் கலந்து கொள்ளும் இந்தியாவை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டியவை பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக ஒலிம்பிக் போட்டிகளானது நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கும். கடைசியாக இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் ஒலிம்பிக் போட்டிகள் டோக்கியோவில் நடைபெற்றன. அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் ஒலிம்பிக் போட்டியானது பாரிஸில் நடைபெற உள்ளது. இந்த விளையாட்டு ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி நடந்தது. இந்த போட்டியில் உலக அளவில் பல்வேறு நாடுகளை சேர்ந்த வீரர்கள் மற்றும் வீராங்கனைகள் கலந்து கொண்டனர். இந்த ஆண்டு நடைபெற்ற ஒலிம்பிக் போட்டிக்கு இந்தியாவிலிருந்து ஏற்கனவே வீரர்கள் கலந்து கொள்ள சென்றுவிட்டனர். உலகின் மிகவும் பெரிய விளையாட்டு விழாவை காண மற்ற நாடுகளில் இருந்துமே விளையாட்டு ரசிகர்கள் பாரிஸில் குவிந்து வருகிறார்கள். இப்போது பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் கலந்து கொள்ள இருக்கும் இந்தியா குறித்த பலரது மனதில் இருக்கும் சில கேள்விகளுக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். இந்த பாரிஸ் ஒலிம்பிக் விழா ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி இரவு பதினோரு முப்பது மணியளவில் தொடங்கியது. ஆனால் இந்தியாவானது அதிகாரப்பூர்வமாக ஜூலை இருபத்தைந்தாம் தேதி வில் வித்தையுடன் தொடங்கியது. மேலும் இந்த ஒலிம்பிக் ஆகஸ்ட் பதினோராம் தேதி நிறைவடையும். இந்திய இந்திய டேபிள் டென்னிஸ் ஜாம்பவான் சரத் கமலும் இரண்டு முறை ஒலிம்பிக் பதக்கம் வென்ற சிந்துவும் தான் பாரிஸ் ஒலிம்பிக் தொடக்க விழாவில் இந்தியாவின் கொடியை ஏற்றினார்கள். இந்திய வீரர்களுக்கான உடையை ஃபேஷன் டிசைனர் தருண் தகிலியானி வடிவமைத்தார். அதே போல காலணிகள் மற்றும் பயண உபகரணங்களையும் பூமா வழங்கியது. பாரிஸ் ஒலிம்பிக்கில் இருநூத்தி ஆறு நாடுகள் கலந்து கொண்டன. இதில் உக்ரைன் மீதான ரஷ்யாவின் ஆக்கிரமிப்பு காரணமாக ரஷ்யா மற்றும் பெலாரஸ் ஆகிய நாடுகளை சேர்ந்த விளையாட்டு வீரர்கள் தேசிய அடையாளமின்றி தனிநபராக போட்டியிடுவார்கள். பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிகளானது காலை பதினோரு மணி அளவில் தொடங்கி மறுநாள் காலை வரை தொடரும். இதில் பெரும்பாலான விளையாட்டு போட்டிகள் மாலை வேளையிலேயே நடைபெறும். பாரிஸ் ஒலிம்பிக்கில் சுமார் நூத்தி பதினேழு இந்திய விளையாட்டு வீரர்கள் கலந்து கொள்ள உள்ளனர். அதுவும் இவர்கள் பதினெட்டு விளையாட்டு பிரிவுகளில் விளையாட உள்ளனர். இதில் எழுபது ஆண்கள் மற்றும் நாற்பத்தி ஏழு பெண்கள் குறிப்பிடத்தக்கவை. இந்த குழுவில் நூத்தி நாற்பது துணை ஊழியர்களும் அதிகாரிகளும் கலந்து கொள்கின்றனர். அதில் இருபத்தி ஒன்பது தடகள வீரர்களும் இருபத்தி ஒரு பேர் துப்பாக்கி சூடு மற்றும் பத்தொன்பது பேர் ஹாக்கியும் விளையாட உள்ளனர். இந்த ஆண்டு தடகள வீரர்கள் அதிகமாகவே உள்ளதாக சொல்லப்படுகிறது. பாரிஸ் ஒலிம்பிக்கில் தமிழ்நாட்டிலிருந்து பிரவீல் சித்ரவேல் மற்றும் ஜெஸ்வின் ஆல்ட்ரின் எனும் இரண்டு தடகள வீரர்கள் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். பி வி சிந்துவை போன்று இவர்கள் இந்த ஆண்டு ஒரு பதக்கத்தையாவது இந்தியாவிற்கு வாங்கி தருவார்கள் என்று நாம் நம்புவோம். இரண்டாயிரத்தி இருபதில் டோக்கியோவில் நடந்த ஒலிம்பிக்கில் பதக்கம் வென்ற நீரஜ் சோப்ரா, மீராபாய் சானு மற்றும் பி வி சிந்து போன்றோர் இந்த ஆண்டும் வாங்கி தருவார்கள் என்ற நம்பிக்கை உள்ளது. அதுவும் நீரஜ் சோப்ரா கூடுதலாக ஒரு பதக்கத்தை பெற முயற்சிப்பார். அதே வேளையில் பி வி சிந்து தனது மூன்றாவது ஒலிம்பிக் பதக்கத்தை வென்று சாதனை படைக்கும் முயற்சியில் ஈடுபடுவார். இதுபோன்று மல்யுத்தம், குத்துச்சண்டை, ஹாக்கி, துப்பாக்கிச் சுடுதல் போன்றவற்றில் உள்ள வீரர்களும் வாங்கித்தர வாய்ப்புள்ளது.
அடுத்ததாக ஒலிம்பிக் போட்டிகளில் கலந்து கொள்வது என்பது எளிதல்ல. அதுவும் பதக்கத்தை பெறுவது என்பது மிகவும் கடினம். ஏனெனில் இந்த பதக்கத்தை பெற இந்திய விளையாட்டு வீரர்கள் சிறந்த வீரர்களை எதிர்கொண்டு தோற்கடிக்க வேண்டும். அதுவும் இந்தியாவின் நம்பிக்கை நட்சத்திரமான நீரஜ் சோப்ரா, ஜக்குப் வல்டேஜ் மற்றும் ஹர்ஷத் நதீம் போன்றோரை எதிர்கொள்ள வேண்டும். அதே போல மீராபாய் சீனாவின் தொடர் வெற்றியாளரான ஊ ஷிகுவை எதிர்கொள்ள வேண்டும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.